cricket times நேயர்களுக்கு வணக்கம். India Australia 4th test match படுமோசமாக விளையாடி தோல்வி அடைஞ்சிருக்காங்க நம்ம இந்திய அணி. மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க, ஆஸ்திரேலியா நாங்கள் தாண்டா cricket உலகத்தில் நம்பர் 1, நாங்கள் தாண்டா டானு, எங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு தடவையும். India Australia 4th test match மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த சீரீஸும் படு கேவலமாக ஆடிய இரண்டு பேர் யார் தெரியுமா? அவங்களுடைய ஸ்கோரை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வேற யாரும் இல்லைங்க, ரோஹித் சர்மா மற்றும் விராட் Kohli. ரோஹித் சர்மா 6 இன்னிங்ஸ் விளையாடி மொத்த ஸ்கோர் 31 தாங்க அடிச்சிருக்காரு. விராட் Kohli 162 ரன்னுங்க. அதில் ஒரு செஞ்சுரியும் சேர்த்து இவங்க ரெண்டு பேரால தான் இந்த சீரீஸை நம்ம தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே. World Test Championship 2025 ஃபைனலுக்கு தகுதியான இரண்டு டீம்ல சவுத் ஆப்பிரிக்கா ஆணி அடிச்ச மாதிரி தேர்வாயிட்டாங்க. இப்பொழுது இந்தியாவா ஆஸ்திரேலியாவா என போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா கை ஓங்கியே இருந்தாலும் இந்தியா டஃப்பு கொடுப்பது உண்மைதான். இந்த டஃப்புக்கு காரணம் பும்ரா மட்டும்தான். இந்த சீரீஸில் பும்ராவை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்தியாவின் நிலை என்னன்னு. இந்த 4th test match second இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவின் ஸ்கோர் 234 ரன்களில் ஆல் அவுட்டுங்க. மிக குறைந்த ஸ்கோர் தாங்க இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். 340 ரன்கள் எடுத்தா இந்தியா வெற்றி பெறும் நிலையில ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங்ல இறங்கினாங்கங்க. ரோஹித் சர்மா எப்பவும் போல சிங்கிள் டிஜிட்ல 9 ரன்ல அவுட் ஆயிட்டாருங்க. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் ஓரளவுக்கு நல்லா விளையாடி தாங்க வந்தாரு. நிச்சயமா இந்த மேட்ச்லயும் நல்லா விளையாடி இந்தியாவை ஜெயிக்க வைப்பாருன்னு பார்த்தா அவரு டக் அவுட் ஆகி போயிட்டாருங்க. இந்த மேட்ச்லயாவது விராட் Kohli கம்பேக் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்த வேலையில அவரும் சிங்கிள் டிஜிட் ஸ்கோர் தாங்க, வெறும் 5 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. Kohli அவுட் ஆனதுக்கு பிறகு வந்த ரிஷப் பந்த் ஜெய்ஸ்வாலுக்கு துணையாக நின்று விளையாடி இனிமேல் இந்தியாவை வெற்றி பெற வைக்க முடியாது, அதனால டிராவாவது செஞ்ச பார்ப்போம் என நினைத்து விளையாடிய ரிஷப் பந்த் தேவையில்லாமல் பாலை தூக்கி அடித்து 104 பால் விளையாடி 30 ரன் எடுத்து ஆட்டம் இழந்தாருங்க. ரவீந்திர ஜடேஜா கொஞ்ச நேரமாவது விளையாடுவாருன்னு நினைச்ச நேரத்தில் 14 பந்தில் விளையாடி 2 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. லாஸ்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்த நிதிஷ்குமார் இந்த இன்னிங்ஸில் விளையாடுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க, அதுக்குள்ள அவரும் அவுட் ஆயிட்டாருங்க. மிகவும் பொறுப்பாகவும் பொறுமையாகவும் விளையாடி வந்த ஜெய்ஸ்வால் 208 பால்கள் விளையாடி 84 ரன்கள் எடுத்த அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாருங்க. நமக்கு இருந்த எல்லா நம்பிக்கையும் அப்பவே போச்சுங்க. ஆகாஷ் தீப் 7 ரன்னும் பும்ரா டக் அவுட்டு, அவரை குறை சொல்ல முடியாதுங்க இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும். சிராஜ் டக் அவுட்டுங்க. Washington Sundar not out. இந்த இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் Indians players 9 player single digit run எடுத்திருக்காங்க. இப்போ சொல்லுங்க, இவங்க நமக்கு டீ கப்பு கூட வாங்கி தர மாட்டாங்க. நான் சொன்னதில் என்னங்க தப்பு இருக்குது கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு cricket நியூஸில் சந்திக்கிறேன். வணக்கம்.